பேரண்டியா, கருவாச்சி உன்னை பார்க்கறதுக்காக கூப்பிட்டுருக்க பேரண்டியே, நீ பஸ்ஸை பிடிச்சி மொத பஸ்ஸை பிடிச்சி அவளை போய் பார்க்க போ. அப்பதான் சமாதானம் ஆவா பார்த்துக்க. இல்லைன்னு வச்சுக்க காலம் முழுக்க உன்னை ஏற்றுக்கவே மாட்டாள. ஒழுங்கா பஸ்ஸை பிடிச்சி அவளை போய் பார்த்துட்டு வா. வெறும் கையோட போகாம அவளுக்கு பிடிச்சது ஏதாவது பழகிரத்தை வாங்கிட்டு போய்க்குள்ள அப்பத்தால அவ சமாதானம் ஆவா. தயவு செஞ்சு போய் பார்த்துட்டு வா அவளை. ஏ கிளவிய, பஸ்ஸுக்கு நான் எங்க போறது? காசுக்கு என்கிட்ட ஒத்த பைசா கூட கிடையாது. பஸ்ஸுக்கு 20 ரூபாய் கேப்பையான். நான் எங்க கிளவி போறது? பேசாட்டு இரு. அவ வந்தா வரட்டும், போனா போட்டோம். இதுக்கு மேல நான் போய் அவள்கிட்ட கெஞ்ச முடியாது பாத்துக்க. போ, எனக்கு என்ன பொண்ணா கிடைக்காது. ஊர்ல இருக்க மொத்த பேரும் என் மேலதான் கண்ணை போட்டுருக்குறாங்க. இரு, நீ ஏன் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கியால? உனக்குலாம் ஒரு பொண்ணு கூட கிடைக்காதுல ஞாபகத்தில் வச்சுக்க. அவளை விட்டா உன்னை யாரும் கல்யாணம் பண்ண மாட்டாளுங்க. அப்புறம் பொண்ணு பார்க்காம நீ காலம் முழுக்க கிழவனா தான் கிடப்ப பார்த்துக்க. ஒழுங்கா போல. உனக்கு பொம்பளையா இருந்தால் கூட ஃப்ரீ பஸ்ஸில் அடிச்சு விட்ருவேன். பொம்பளையும் இல்லாமல் ஆம்பளையா பிறந்து விட்டா நான் என்னெல்லாம் பண்ண முடியும்? பேசாட்டி எப்படியாச்சும் எங்கேயாச்சும் பிச்சை எடுத்தாவது போய் பார்த்துட்டு வாப்போ. நாளை முன்னே அவளை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா அவளை சமாதானப்படுத்தினால தான் முடியும். இல்லை வேத்தோன்னு அவள் கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவா. நீ சாமியாரா உட்காரல. கிளவியே, என்ன கிளவியோ நீ போய் மாட்டை வச்சு புடுற. சரி போ, நான் எப்படியாச்சும் போக பார்க்குறேன். கடவுளே, என்னத்தை தான் பண்ணி தொலைக்கிறேன் தெரியலையே. ஃப்ரீ பஸ்ஸு பேசாட்டு பொம்பளையா பிறந்திருக்கலாம். ஃப்ரீ பஸ்லையாவது போய் பிடிச்சி போயிருந்திருப்பேன். இப்போ காசு அவனுக்கு 20 ரூபா கொடுத்துல நான் போகணும். என்ன பண்ணலாம்? அண்ணா ஊருக்கு போகிறேன், நானும் வருவேன் அண்ணா. என்னையும் கூட்டிகிட்டு போ, என்னையும் கூட்டிகிட்டு போ. எனக்கும் பஸ்ஸில் போகணுன்னு ஆசையாக இருக்குது. பஸ்ஸில் சமோசா எல்லாம் விற்பாங்கன்னா எனக்கு வாங்கி கொடுண்ணா. என் குட்டிக்கருவாயா, நானே டிக்கெட்டுக்கு வழி இல்லாமல் உட்காந்துருக்கிறேன். என்னுடைய பஸ்ஸில் வேற கூட்டிகிட்டு போய் சமோசா வேற வாங்கி கொடுப்பேன் நினப்பாக்கும். பேசாட்டு இல்ல, நானே என்ன பண்ணலான்னு பார்த்துக்கிட்டு கிடக்குறேன். ஃப்ரீ பஸ்ஸில் போகணும்னா பொம்பளையா பிறந்திருக்கணும். நான் பொம்பளையா கூட பிறந்திருக்கலாம், பேசாட்டு நிம்மதியாக இருந்திருப்பேன். அண்ணா அதுக்கு என்னன்னா பொம்பளை வேஷம் போட்டுட்டு பொம்பளை பஸ்ஸில் போ அண்ணா, உன்னை ஏத்துக்காமையா இருப்பாங்க. நீ ஏன் ஒரு ஜாடிக்கு பார்க்க பொம்பளை மாதிரி தான் இருக்கிற, அப்புறம் என்ன அண்ணா? ஐயோ இவளுகளா, இவளுக பார்த்தாளுக்குன்னா ஏதாவது ஒன்று அம்பளுத்துக்கிட்டே இருப்பாளுங்களா. பேசாட்டு இவ்வளோ வாயில கொடுக்காம பேசாட்டு இங்கே திரும்பி நின்றுக்க வேண்டியதேன். எங்கே பார்த்தாலும் இந்த காட்டேரி மூஞ்சிக்க ரெண்டு என் கண்ணில் பட்டுக்கிட்டே தான் இருக்குது. பாட்டிமா அங்கே பாருங்களே, ஒருத்தி காண்டாமிருகம் மாதிரி இருந்துட்டு என்ன மேக்கப் போட்டுட்டு வந்து பஸ்ஸுக்கு நிற்கிறா பார்த்தீங்களா? இந்த பஸ்ஸில் போகிறதுக்கு இவ்வளோ மேக்கப் இவளுக்கு தேவையா? அடியே என்னடி இது, யானைக்கு சீவி சிங்காரிச்ச மாதிரிலாம் இருக்குது. என்னடி முகரம் இது, கருமம். இந்த முகரம் எல்லாம் எப்படி தான் பஸ்ஸில் ஏற்றுறாங்களோ தெரில. ஏமா எந்த ஊர் நீயே? அடியே என்னை பத்தி பேசலைன்னா உங்களுக்குலாம் தூக்கம் வராதடி. எதுக்குடி என்னை கூப்பிட்டு கிடக்குறீங்க? வந்தேன்னு வச்சுக்க சாத்தி புடியும் பாத்துக்க. போக்கடிக்கிட்டு முத நான் எந்த ஊரா இருந்தேன்டி? ஏன் அழகு அப்படி இருக்காக்கு உங்களுக்கு? என்னைய பார்த்து அப்பா வந்து இலக்காரமா சிரிச்சுக்கிட்டு கிடக்குறீங்க. ஏன் அழகு இல்லைன்னா போய் பியூட்டி பார்லர் போய் அழகு போட்டுட்டு வாங்கடி. அதை விட்டுட்டு பார்த்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு கிடக்குற ஆளுங்க. ஐயய்யா என்னடி எகிரிக்கிட்டு வர கருப்பி? வந்தேன்னு வச்சுக்க வாயை உடச்சு புடிவேன். ஆளு முகரையும் பாரு, பெரிய நீ அழகுன்னு நினப்பாக்கு உனக்கு. உன் முகரைய போய் கண்ணாடியில் பார்த்துருக்கியாடியே? பெருச்சாலிக்கு பொம்பளை வேஷம் போட்ட மாதிரி இருந்துக்கிட்டு நீ எல்லாம் ஓவரா பேசுறியாடியே. போடி மதாங்கிட்ட. இந்த ஒரு கிழவி என்கிட்ட வச்சுக்கிட்டே வச்சுக்க, உனக்கு மரியாதை அளவு கெட்டு போயிரும் பாத்துக்க. என்ன என்கிட்ட வந்து வச்சுக்கிறியாக்கோ? ஆள் மூஞ்சி பாரு, ரெண்டு பேத்தையும் ஆஞ்சு புடி ஆஞ்சு போங்கடி என்கிட்ட. பாட்டி விட்டா அந்த கருவாச்சி பறந்துருவா போல. பேசாட்டு நீங்க திரும்பி நின்னுக்கங்க, இதுகிட்ட போய் வாயை கொடுக்காதீங்க, சரியான காண்டாம இருக்கும். இவ முகரைய பார்த்தாலே தெரியலையா இவ சரியான சண்டைக்காரின்ட்டு. பேசாட்டு இருங்க பாட்டி, இவகிட்ட நம்மளால சண்டை போட முடியாதுப்பா. அது மூஞ்சி முகரையும் பாரு. கருவாச்சிருக்கியே ஓவரா பேசாதடி, திரும்பி நில்லு. நாங்க பேசாத்தானே நின்றுட்டு இருக்கோம், இனி எங்க மூளைக்கிட்டு வரக்கூடாது, திரும்ப.
ரோட்ல ஒரு பொண்ணு கடிக்க முடியல, இப்படி வந்து வந்து அலைஞ்சு அலைஞ்சு சிரிச்சுக்கிட்டே கிடந்தா என்ன பண்ண முடியும்? அதுக்கு ரெண்டு மொக்கரையும் பாரு. என் பேச்சுக்கு எவ்வளவு வந்தா அவளை போட்டு ஆஞ்சு புரியும் பாத்துக்க நானு.
அட அட அட, என்ன அழகு என்ன அழகு, எனக்கேத்தவ வந்துட்டாடா, என் தங்கம் வந்துட்டாடா. கருப்பழகியே கருப்பழகியே, இங்க கொஞ்சம் திரும்பி பாரு. நீ எம்புட்டு அழகா இருக்க தெரியுமா? உன்னை மாதிரி அழகா இருக்க பொண்ண நான் இப்பதான் பாக்குறேன். அட அட அட, என்ன அழகு என்ன அழகுது, இதெல்லாம் அழகு. அடி கருப்பி வெத்தலை போட்டா எனக்கு பத்திரம் பண்ணி கொடு, நான் கொடுத்த கடனை மீட்க வந்திருக்கேன், கொடுப்பி கொடு.
இந்த கிழிஞ்சு தொங்குற வாயை உனக்கு பத்திரப்படுத்தி வேற கொடுக்கணுமா? என்ன தடிப்பையிலே, உனக்கு எவ்வளோ பார்த்ததால காதல் வராம இருக்குது. இவன் முகரைய பார்த்தா காதல் ஒரு மாலை பேசாட்டு போல. ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்க. இது பாரு கரைஞ்சிருக்கி மாதிரி இருந்துக்கிட்டு இதெல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணிக்க போறியாக்கோ? இல்லை இவளை பார்த்தா கொஞ்சமாச்சும் ஒப்புதால இவளை போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ற. இந்தங்கடி, என்னை பத்தி பேசலன்னா உங்களுக்கு தூக்கம் வராதா? ஏன் அழகு இல்லைன்னு உங்களுக்கு எல்லாம் பொறாமையா இருக்கிறதாக்கும்? திரும்ப திரும்ப என்னை பத்தி பேசுறீங்க, உங்களுக்கு மரியாதை கெட்டு போயிரும் பாத்துக்க. ஆளுகளையும் முகரைகளையும் பாரு.
என் கருப்பழகியே, நீ ஒன்றும் கவலைப்படாத கருப்பழகியே. நான் அவளுகளை ஏதாவது பண்ணணும்னா சொல்லு, நான் அவளுக்கெல்லாம் அடிச்சு துரத்திடுறேன். உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி யாராவது ஏதாவது நடந்துக்கிட்டாங்க உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன் பாத்துக்க.
அடி யாடா நீ உள்ள வந்து வந்து என்னை உறைஞ்சிக்கிட்டு கிடக்குற? ஆளு முகரையும் பாரு. என்னை பத்தி பேசுனே உனக்கு அவ்வளவுதான் பாத்துக்க. போடா மதாங்கிட்டு. நான் வந்ததுல இருந்து பாத்துட்டு அப்ப வந்து வர்ணிச்சு வர்ணிச்சு பாட்டு பாடிக்கிட்டு கிடக்குறியாவே. நான் கல்யாணம் பண்ணாலும் பண்ணுவேன், ஒன்னே மாதிரி அல்ல நான் பண்ண மாட்டேன் பாத்துக்க. இப்போ என் முடிவை சொல்லிட்டேன், இதுக்கு மேலே பின்னாடி வந்து என் நேரத்தை வீணடிக்காத.
ஐயோ அப்படிலாம் சொல்லாத கருப்பழகி, எனக்கு ஒண்ணு விட்டா யாரும் கிடையாது, எனக்கு நீ தான் வேணும் பாத்துக்க. என் சொரட்டைய மாலை, எனக்கு நீ தான் உயிர், என்னை விட்டுட்டு போயிடாத, இல்லைன்னா நான் இங்கேயே செத்து போயிடுவேன். என்னை விட்டுட்டு போயிடாத கருப்பழகியே. நீ அப்பா புள்ள சொன்ன போற, தப்புன்னு செஞ்ச தள்ளியே போற. நீ அப்பா புள்ள சொல்ல போற, தப்புன்னு செஞ்ச தள்ளி.
ஏலே பாட்டு நிப்பாட்டிட்டு நீ கொஞ்சம் அங்கிட்டு தள்ளி போய் பாடுறா. அவ எப்பயோ தெரிச்சு விட்டு ஓடி போயிட்டா பாத்துக்க. நீ இன்னும் நின்று ஆடிக்கிட்டு இருக்க ரோட்ல பைத்தியக்கார மாதிரி. எவனா மெண்டல் நினைச்சு புடிச்சிட்டு ஆஸ்பத்திரி கொண்டு போயிட போறியா போல.
ஐயோயோ, என் சொரட்டை எங்க போச்சு? என் சொரட்டையம்மா எங்க போன? எங்க நம்ம சொரட்டைய ஆளக்கானா? இப்படிதானே ஓடி வந்தா, அதுக்குள்ளேயா ஓடிட்டா? ஒரு பொம்பளை அவ்வளவு வேகத்துக்கு எப்படி ஓட முடியும்?
என்ன என்ன என்னன்னே அப்பா வந்து யாரையோ தொலைவிக்கிட்டு இருக்கிற? உன் ஆந்த கண்ணு மாதிரி வச்சு உருன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிற, பார்க்கவே அண்டங்கக்கா மாதிரி இருக்கு.
டே கருவாயா, எனக்கானவளை நான் தேர்ந்தெடுத்துட்டேன்டா. அவழகினா அவதான் அழகி பார்த்துக்க. அவளை நினைச்சாலே எனக்கு உடம்பெல்லாம் புல்லரிக்குதே.
ஐயய்யா, உன் மனசை திருடின அந்த சிறுக்கி யாருன்னு சொல்லுனே. அவ என்ன அவ்வளோ அழகாவா இருப்பா?
அவளை பத்தி நினைச்சாலே என் மனசுக்குள்ள பாட்டா ஓடுதுடா. இப்ப கூட அவ கூட சேர்ந்து ஒரு டான்ஸ் பண்ற மாதிரியே எனக்கு தோணுது. என்ன அழகு என்ன அழகு. சுட்டு மேலி சூடரே சுட்டு மேலி சூடரே என் உலகம் உன்னை சுட்டுதே. சுட்டு மேலி சூடரே சுட்டு மேலி சூடரே என் உலகம் உன்னை சுட்டுதே. சட்ட பையன் கால தொட்டு தொட்டு உரசி என் உலகம் உன்னை சுட்டுதே.
ஒண்ணுமே இல்லை,
விண்வெளியில கலந்தே கண் விழிச்சு சொப்பனம் கண்ணே உன்னாலே தடியா கண் விழிச்சு சொப்பனம் கண்டேன் தடியா உன்னாலே. அந்த கண்ணி சூடரே அந்த கண்ணி சூடரே என் உலகம் ஒன்னா சுத்துதே.
என்ன என்ன போதும், பாட்டு நிறுத்து. ரெண்டு பேரும் கேவலமா ஆடுற மாதிரில எனக்கு தோணுது. ஆமா, அவ எப்படி இருப்பா கொஞ்சம் வர்ணிச்சு சொல்லே பார்ப்போம். அவ முகச்சாடையெல்லாம் எப்படி இருக்கும்? அவ பார்க்க ரொம்ப அழகா இருப்பாளோ?
பாத்ரூம் பல்பு மாதிரி ரெண்டு கண்ணு, கருப்பாம்பூச்சிய ஒட்ட வச்ச மாதிரி ரெண்டு புருவம், பிஞ்ச செருப்பு மாதிரி நெத்தி, தீஞ்ச பண்ணு மாதிரி கண்ணம், மொத்தத்துல அவ அளவுல மழை. இவதாண்டா என் தேவதை. எப்படி இருக்குது அவ வர்ணிச்சது?
என்ன ரொம்ப கேவலமா இருக்குனே. அவ இப்ப நீ வர்ணிச்சதுல தெரியுது அவ எம்புட்டு கேவலமா இருப்பான்னு. பேசாட்டு போனே, நீ ஏன் நேரத்தை வீணடிச்சுக்கிட்டு இருக்கிற? அவளை தொலைவாத, அவளை தொலைவுனா கிடைக்க மாட்டா போத்துக்க. அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, அதெல்லாம் நீ ஏன் சொல்ற? சொரட்டை என் உலகண்டா. அவளை ஊருக்கு ஊரா தூக்கிட்டு போற தங்க தேரு நானு. அவளை பத்தி நீ பேசக்கூடாது சரியா? அவ இல்லாம நான் எப்படிரா?
ஐயோ, இவன் கில்லி முத்துப்பாண்டி மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டானே. இதுக்கு மேல இங்கே தான் நம்மளை பைத்தியமாக்கிடுவான். சரினே, நீ இப்படியே பேசிக்கிட்டே மதுரை பக்கத்து போ. உன்னோட தனலட்சுமி சீ உன் சொரட்டை கடப்பா போய் பிடிச்சி இழுத்துட்டு வா போ. என்ன யாருன்னு நீ ஊருக்கு புதுசா இருக்கு? ஆமா, என்ன ஒரே இடத்துல நின்று அப்பா வந்து பார்த்துட்டு இருக்கே, அங்கிட்டே பார்த்துக்கிட்டு இருக்க. எது மனநல எதுவும் பாதிச்சிருச்சா உனக்கு?
அட அப்படிலாம் இல்லப்பா. ஏப்பா நீ வேற? இந்த ஊருக்கு ஒரு பிரியாணி கடை வைக்கலான்னு தான் வந்திருக்கிறேன். கடையெல்லாம் பேசிட்டே அதுக்கு பிரியாணி கடைக்கு ஆள் தேவைப்படுது. அதான் யாரையாவது பேசலான்னு பார்த்தேன். கில்லி பிரியாணி கடை வைக்க போறேன்.
என்ன கில்லி படத்துல அப்படிலாம் யாரும் விஜயில பிரியாணி கடை வச்சிருக்க மாட்டாரேனே. இது என்னென்ன கில்லி பிரியாணின்னு புதுசா இருக்குதே.
அட அது இல்லப்பா, சென்னையில இந்த மாதிரி பிரியாணிலாம் ஃபேமஸா விக்குது. அதுக்காகத்தான் பார்த்தேன் பார்த்துக்க. ஒரு கடை வச்சிருக்கிறேன். ஆமா, நீ வேணா வேலைக்கு வரியா? உனக்கு மாசம் மாசம் ஒரு 10,000 ரூபாய் சம்பளத்தை கொடுத்து போறேன். வேலை நல்லா பார்க்கணும். நான் சொல்ற அளவு கப்பு பிரியாணி வச்சாலே போதும் பார்த்துக்க.
என்ன நீ கூப்பிட்டு நான் வராம இருப்பேனா? முதல்ல நான் தான் வந்திருக்கேன். நீ முதலாளினே, நீ முதலாளி. நீ அந்த சேர்லயே தான் உட்காந்துருக்கணும். மற்ற எல்லா வேலையும் நான் தான் பாத்துக்குவேன், சரியா?
அட இப்படி ஒரு தொழிலாளியா? இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு தொழிலாளியை நான் பார்த்ததே இல்லை. எல்லாம் காவாலி பசங்களா இருப்பாங்க. ஆனா நீ மட்டும்தான் நேர்மையா உத்தமனா நடந்துக்கிற. இங்க பாருப்பா, அந்த கிண்ணத்துல தான் பிரியாணி அள்ளி வைக்கணும் சரியா?
பிரியாணி பிரியாணி கில்லி பிரியாணி, ஓடியாங்க ஓடியாங்க, கில்லி பிரியாணி அண்ணே வச்சிருக்காரு, ஓடியாங்க ஓடியாங்க.
அடடா, நல்ல தையா வியாபாரம் பண்றா. தொழிலாளினா இப்படி இல்ல இருக்கணும்.
அட யாரும் பார்க்கலையே. அப்படியே ரெண்டு வாய் அள்ளி போட்டுட்டு ஒரு கறி துண்டை வச்சு அமுக்கிக்கிட்டு ஒரு முட்டையை வச்சு அமுக்கிக்கிட்டே வேலையை பார்ப்போம்.
என்னடா கருவாயா, கில்லி பிரியாணி கடை வச்சிருக்கீங்களாக்கும்? ஓஹோ, இந்த கடையில நீ தான் வேலை பார்க்கறியா? அப்ப இந்த கடை கண்டிப்பா உருப்பிட்ட மாதிரிதான். என்னப்பா ஏதோ உருப்பிட்ட மாதிரி என்னென்னமோ சவுண்டு வருது. என்ன சொல்றாங்க கடையை பத்தி? என்ன சொல்றாங்க சொல்லுப்பா.
அது ஒன்றும் இல்லைனே, நான் இருந்தா கதை நல்லா உருப்படும்னு சொல்றாங்க. நான் சொன்னேன்ல அப்பவே நான் எவ்வளோ நல்லவேனே. ஏய் வந்து சாப்பிட்டு போற வேலையை மட்டும் பாருங்க, வேற எதுவும் பேசாதீங்க.
யாரும் பார்க்கலையே, இன்னும் ரெண்டு வாய் அமைக்கிக்குவோம். இப்படியே நாள் முழுக்க சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
இந்தடா கருவாயா, பிரியாணி ரொம்பவே அருமையா இருந்துச்சு. ஐயா உங்களுக்கு தான் நன்றி சொல்லுவோம், இந்த கில்லி பிரியாணி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆமாடா கருவாயா, நல்லா இருந்துச்சு. அட என்னப்பா கணக்கு இப்படி அடிக்குது? ஒரு பேசன் பிரியாணி வித்தேனா எனக்கு 5000 ரூபா லாபம் கிடைக்குமே. இதுல என்ன இன்னைக்கு வெறும் 3000 ரூபா தான் கிடைக்குது. கிட்டத்தட்ட 10 பிரியாணி பக்கத்து குறையுது. 10 பிரியாணி எப்படிப்பா போச்சு? எல்லாத்துக்கும் சேர்த்து சேர்த்து சாப்பாடு இது வச்சுட்டியா?
ஐயோ போச்சு, கண்டுபிடிச்சிட போறியா? நம்ம வேற நாலு நாலு வாய் அள்ளி அள்ளி தின்னது எது 10 பிரியாணி கணக்குக்கு போயிருச்சாக்கோ. ஐயோ நேரம் தெரியாம தின்னு புட்டேனே. அது ஒன்றும் இல்லைனே, நீ கணக்கு எதுவும் தப்பா வச்சிருப்ப, கொஞ்சம் நல்லா வையே. நான் போய் உன்னை ஏமாத்துவேனா? அப்படிலாம் நான் ஏமாற்ற மாட்டேன். காலைல வெள்ளனே வந்துடுறேன், போயிட்டு வரேன். ஆமலை குட்டிக்கிடுவாயா, காலையில வெள்ளனே வந்துரு. நீயும் நானும் அங்கே பிரியாணி தின்னுப்புட்டே வேலை பார்ப்போம் சரியா? நமக்கு மாசம் 10,000 ரூபாவும் சம்பளம் கிடைக்கும். தினமும் 5 பிரியாணி தின்ன மாதிரி கணக்கு வந்துடும் பார்த்துக்க. நீ வாழ, நம்ம நல்லா சாப்பிட்டுக்கிட்டே வேலையை பார்ப்போம் சரியா? அந்த ஓனர் கேட்டா என் சிசிய பிள்ளைன்னு சொல்லிக்கிறேன்.
அண்ணா நிறைய பிரியாணி திங்கலாமா அண்ணா? அப்பனா சரி அண்ணா, காலையில மொதல் வேலையா நான் வந்துடுறேன். நல்லா பிரியாணி தின்னுட்டே நம்ம வேலை பார்க்கலாம். அண்ணா பிரியாணி வாசனை மணக்குது அண்ணா. சாப்பிட்டு இதுல எலும்பு போட்டுறவா இல்ல வேற எங்கிட்டு போடணுமா? எதுக்கு இந்த பிரியாணிக்குள்ளே போட்டா கறி கொஞ்சம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும்ல.
இல்லை குட்டி கருவாய எதையோ ஒன்று பண்ணி தொழல, நான் போய் ஊதுபத்தி வாங்கிட்டு வந்துடுறேன். அந்த ஓனர் வரக்குள்ளேயும் 4 வாய் தின்னுப்புட்டு உட்கார, புரியுதா? அந்த ஓனர் வந்ததுமே நான் சொல்லிக்கிறேன் எல்லாத்தையும்.
ஆஹா, வேலை பார்க்குற நேரத்துல நாலு நாலு வாய் பிரியாணி தின்னுக்கிட்டே சாப்பிடுவோம், சாப்பிட்டுக்கிட்டே திம்போம். சூப்பரா இருக்குது ருச்சி. ஆஹா ஆஹா.
இல்ல யார்ல நீ வந்து பிரியாணி எடுத்து தின்னுக்கிட்டு இருக்க? ஏ ஒன்னுத்தால முட்டக்கண்ணா.
ஏய் சாப்பிட்றப்ப தொல்லை பண்ணாத. 4 வாய் பிரியாணியை போட்டுக்கிட்டே தான் சாப்பிட்டுட்டே நான் வேலை பார்ப்பேன்னு அண்ணாட்ட சொல்லியிருக்கிறேன். அண்ணா தான் சொல்லி கொடுத்துருக்குறான் எனக்கு இந்த மாதிரி. பேசாட்டி இரு.
ஏண்டா பிரியாணி கடையில வேலை பார்த்தீங்கன்னா பிரியாணி தின்னுக்கிட்டே நீங்க வேலை பார்ப்பீங்களா? அது கையை வச்சு தின்னுக்கிட்டு இருக்கிறானே.
ஏய் உனக்கு என்னடா மலைமாட்டு பையில, நான் பிரியாணி தின்னுக்கிட்டே தான் வேலை பார்ப்பேன். அண்ணா அப்படிதான் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. 4 வாய் பிரியாணி தின்னுக்கிட்டே தான் பார்ப்பேன்.
ஐயோ இவன் வேலையை பார்த்துட்டானே. இல்லை குட்டி கருவாயா, இவன் இருந்தாலும் கடை ஓனர் பேசாட்டு வாய மூடு. அண்ணே அவன் யாருன்னு எனக்கு தெரியாதுனே, ஏதோ மெண்டல் பையன் இப்படிதான் கடை கடையா போய் சோத்துக்கு அலைஞ்சுக்கிட்டு கிடக்குறியான் பாத்துக்க.
ஏண்டா உங்க ரெண்டு முகரையும் ஒட்டுவார் ஒட்டி மாதிரி ரெண்டு ஒட்டு போனாப்புல இருக்குது. உனக்கு அவனை யாரும் தெரியாதா? நீ இத்தனை நாள் இந்த வேலை தான் பார்த்துருக்கிறியாக்கும். நான் கூட என்னடா பிரியாணி 5 பிரியாணி குறையுதேன்னு நினைச்சா போடுறப்பெல்லாம் 4 4 வாய் அள்ளி அள்ளி வச்சுட்டு தின்றுருக்குற. அப்படியே 5 பிரியாணி காலி பண்ணிருக்கிறடா நீ. நீ எல்லாம் எப்படிதான் இப்ப திங்கிறியோ தெரியல, தின்னி மாட்டு பயலே.
ஐயோ என் அண்ணனை ஒண்ணும் செய்யாதீங்க. ஐயோ என் அண்ணன் ஒண்ணும் செய்யாதீங்க.
ஐயோ குட்டி கருவாயா தாவி ஓடுறியாலே, என்ன ஒன்றும் செய்யாத செய்யாதுன்னே.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம Animation stories சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.